வணக்கம். இந்த ஸ்டாம்ப் வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் டிசம்பர் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களைப் பற்றி பேசப் போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முதல் கட்டத்துல லக்னத்தில் நான்கு என்ற எண் எழுதப்பட்டிருந்தால், நீங்கள் கடக லக்னத்தை கேன்சர் அசெண்டன்ட் சேர்ந்தவர். என்னை நம்புங்கள், இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் ரோலர் கோஸ்டர் சவாரியை விட குறைவாக இருக்காது. ஏன் என்றால் இந்த மூன்று நாட்கள் நீங்கள் பிரபஞ்சத்தின் மூன்று வெவ்வேறு வடிவங்களை பார்ப்பீர்கள். முதல் நாள், அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி, நீங்கள் விரிவாக்கத்தை எக்ஸ்பென்ஷன் காண்பீர்கள், வெற்றி, பணம் மற்றும் மகிழ்ச்சி. இரண்டாம் நாள், அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி, நீங்கள் சுருக்கத்தை கான்ட்ராக்ஷன் காண்பீர்கள், தடை, செலவு மற்றும் ஆழ்ந்த சிந்தனை. மற்றும் மூன்றாம் நாள், அதாவது டிசம்பர் ஏழாம் தேதி, நீங்கள் மாற்றத்தை டிரான்ஸ்ஃபர்மேஷன் காண்பீர்கள், உங்கள் ஆரோக்கியம் மற்றும் உங்கள் எதிரிகள் மீது தாக்கம் ஏற்படுத்தும் ஒரு பெரிய மாற்றம். இந்த பலன்கள் அனைவருக்குமானது. நீங்கள் வேலை செய்பவராக இருக்கலாம், வியாபாரம் செய்பவராக இருக்கலாம், மாணவராக இருக்கலாம், அல்லது வீட்டை நிர்வகிப்பவராக இருக்கலாம். குறிப்பாக நமது இல்லத்தரசிகளுக்காக இந்த வீடியோவில் நான் தனியா பலன்களை பகுப்பாய்வு செய்துள்ளேன். ஏனென்றால் கிரகங்கள் மாறும்போது முதலில் வீட்டின் சூழல் தான் மாறும். எனவே நீங்கள் குழப்பத்தில் இருந்தால், வரப்போகும் நேரம் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தோன்றினால், அடுத்த சில நிமிடங்கள் உங்களுக்கானது மட்டுமே. ஒவ்வொரு விஷயத்தையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், இந்த முக்கியமான பயணத்தை தொடங்குவோம். நாள் ஒன்று, டிசம்பர் ஐந்து, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, வெள்ளிக்கிழமை. நாம் முதல் நாளிலிருந்து தொடங்குவோம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் ஐந்து, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இந்த நாளை நீங்கள் ஒரு தங்கமான வாய்ப்பு என்று சொல்லலாம். இந்த மூன்று நாட்களில, ஏன் கடந்த சில வாரங்கள்ல கூட அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறந்திருக்கும் ஒரு நாள் இதுதான். முதல்ல ஏன் என்று புரிந்து கொள்வோம். இன்னைக்கு இரவு பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திரன் உங்கள் பதினொன்றாம் வீட்டுல லெவன்த் ஹவுஸ் ஒன்று இருக்கிறாரு. பதினொன்றாம் வீடு என்பது என்ன? இது லாபஸ்தானம், ஆசைகள் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கும் இடம். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சந்திரன் இங்கே ரிஷப ராசியில் இருக்கிறார். இது அவருக்கு உச் எக்ஸல்டட் வீடு. லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமரும் பொழுது இதைவிட பெரிய தன யோகம், தானா யோகா தினசரி கோச்சாரத்தில் அமைவது அரிது. கடக லக்னக்காரர்களின் மனநிலை மூடு அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் டிசம்பர் ஐந்தாம் தேதி நீங்கள் ஒரு தனித்துவமான ஸ்திரத்தன்மையை உணர்வீர்கள். உங்களுக்குள் ஒரு வெற்றி பெறும் மனப்பான்மை, வெயிண்டிங் ஆட்டிடியூட் இருக்கும்.
நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். நீங்கள் வியாபாரி என்றால் கவனியுங்க. டிசம்பர் ஒன்று ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு தொடங்கிய மிகச்சிறந்த பிசினஸ் நேரம் இன்றுடன் முடிகிறது. சூரியன் மறையும் வரை காத்திருக்காதீர்கள். மாலைக்கு முன்பே உங்கள் ஒப்பந்தங்களை டீல்ஸ் உறுதி செய்து கொள்ளுங்கள். பதினொன்றாம் இடத்தில் உள்ள சந்திரன் உங்களுக்கு அதிகபட்ச லாபத்தை தருவதற்காக அமர்ந்துள்ளார். அதே போல நீங்கள் வேலை செய்பவர்னால் அலுவலகத்தில சூழல் மிகச் சிறப்பாக இருக்கும். புதன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் மேலதிகாரிகள், சீனியர்ஸ் மற்றும் உங்கள் சக ஊழியர்கள் இருவரும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். பதவி உயர்வு, ப்ரொமோஷன் அல்லது சம்பள உயர்வு பற்றி பேசுவதற்கு இன்றைய நாள் மிகச் சரியானது. பொருளாதார நிலையை பற்றி பேசினால் ஜாதக கட்டம் தெளிவாக முதலீடு செய்ய சொல்லுகிறது. பங்குச் சந்தையில் இன்றைய நல்ல நாள். இன்று பணம் வருவதற்கான யோகம் உள்ளது, போவதற்கில்லை. இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பலன்கள். இப்பொழுது வீட்டை கோவிலாக மாற்றும் சக்திகளான நமது இல்லத்தரசிகள், தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் கவனியுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு திருவிழா போன்றது. சந்திரன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பதால் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும், மனிதர்களை சந்திக்க வேண்டும் என்று உங்கள் மனம் விரும்பும். இன்னைக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு பார்ட்டி, குடும்ப விழா அல்லது நண்பர்களுடன் வெளியே செல்லும் திட்டத்தை உருவாக்கலாம். உங்கள் சமூக வட்டம், சோஷியல் சர்க்கிள் இன்று உங்களை பாராட்டும். ரிஷப ராசி என்பது சுக்கிரனின் ராசி, அதாவது ஆடம்பரத்தின் ராசி. இன்று நீங்கள் உங்களுக்காகவோ அல்லது வீட்டிற்காகவோ ஏதேனும் புதிய பொருளை வாங்கலாம். புதிய உடை, நகை அல்லது வீட்டை அலங்கரிக்கும் பொருட்கள். இன்று நீங்கள் வாங்கும் பொருள் உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு மகிழ்ச்சியை தரும். எனது ஆலோசனை என்னவென்றால், வீட்டு வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு உங்களுக்காக கண்டிப்பாக நேரம் ஒதுக்குங்கள். இன்னைக்கு நீங்கள் ஒரு ராணியைப் போல உணர்வீர்கள். ஆனா ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. இங்கே அந்த முடிவு இரவு பத்து மணி பதினைந்து நிமிஷத்துக்கு வரும். இந்த நேரத்தை கவனியுங்கள். கடிகாரத்துல பத்து மணி பதினைந்து நிமிடம் அடித்ததும் சந்திரன் மிதுன ராசிக்குள் நுழைவார். அதாவது உங்களுடைய பதினொன்றாம் வீட்டிலிருந்து வெளியேறி பன்னிரண்டாம் வீட்டுக்கு சென்று விடுவார். பன்னிரண்டாம் வீடு என்பது இழப்பு மற்றும் தனிமையை குறிக்கும். எனவே எனது ஆலோசனை என்னவென்றால், இரவு நேரத்தில் பயணம் செய்வதை தவிர்க்கவும். பத்து மணிக்கு மேல் எந்த முக்கியமான விவாதமும் செய்ய வேண்டாம். ஆகவே டிசம்பர் ஐந்து மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இரவு பத்து மணி வரை முழு முயற்சியையும் போடுங்கள். வெற்றி உங்களுடையதாக இருக்கும். நாள் இரண்டு, டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இப்பொழுது நாம் அடுத்த நாளுக்கு செல்வோம். சனிக்கிழமை டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நண்பர்களே, நேற்றைய நாள் வண்டியின் வேகத்தை அக்சிலரேட்டர் கூட்டுவதற்கான நாள் என்னால், இன்றைய நாள் பிரேக் மீது காலை வைப்பதற்கான நாள். ஆற்றல் முற்றிலும் மாறிவிட்டது. இந்த பகல் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் சந்திரன் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டுல, அதாவது மிதுன ராசியில் இருப்பாரு.
மற்றொரு முக்கியமான மாற்றம், புதன் இன்னைக்கு ராசி மாறி விருச்சிகத்துக்கு, அதாவது உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு வருகிறார். லக்னாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு செல்லும் போது மனிதன் தன்னை தனிமைப்படுத்தப்பட்டவனாக, ஐசோலேட்டட் உணர்வான். ஜாதக கட்டம் இந்த நாளுக்காக தெளிவாக எழுதியுள்ளது. முடிவு இன்னும் நிலுவையில் உள்ளது. பிரபஞ்சம் சொல்லுகிறது, நில், இப்பொழுது முடிவு எடுக்காதே. இப்போதைய படம் தெளிவாக இல்லை. நீங்கள் அலுவலகம் செல்வீர்கள், வேலை செய்வீர்கள், ஆனால் கோப்புகள் தேங்கலாம். பாசின் மனநிலை சரியில்லாம இருக்க இருக்கலாம். பண விஷயத்தில் எனக்கு ஆபத்து உள்ளது. முக்கியமான குறிப்பு, இன்று காலை ஆறு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை த்வி புஷ்கர யோகம், டு புஷ்கர் யோகா உருவாகிறது. இதன் விதி என்னன்னா, இந்த நேரத்துல நடக்கும் நிகழ்ற நிகழ்வு மீண்டும் நடக்கும். எனவே தவறுதலா கூட இந்த நேரத்துல யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். யாரோடனும் சண்டை போடாதீங்க. இல்லையென்றால் அந்த இழப்பு மீண்டும் ஏற்படலாம். ஆம், முதலீடு செய்வதாக இருந்தால் இந்த நேரத்துல செய்யுங்கள். அது இரட்டிப்பாகலாம். இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பலன்கள். இப்போது எனது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளை பற்றி பேசுவோம். டிசம்பர் ஆறாம் தேதி உங்களுக்கு கொஞ்சம் கனமான நாளாக இருக்கலாம். இன்று காலை எழுந்தவுடனே உங்களுக்கு கொஞ்சம் சோம்பலாக தோன்றும். சமைப்பது அல்லது சுத்தம் செய்வது போன்ற வேலைகளை வேறு யாராவது செய்தால் நன்றாக இருக்கும் என்று மனம் இயங்கும். நீங்கள் கொஞ்சம் தனிமையாக உணரலாம். எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் யாரும் என்னை புரிந்து கொள்வதில்லை என்று தோன்றும். இது வெறும் சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதன் விளைவுதான். இதை மனதிற்குள்ள எடுத்துக்கொள்ளாதீர்கள். இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். நீங்கள் ஒன்றை சொல்வீர்கள், கணவரோ குழந்தைகளோ வேறு அர்த்தம் எடுத்துக்கொள்வார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது கால்வலி உங்களை தொந்தரவு செய்யலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இன்றைக்கு வீட்டிலே அதிக வேலை பளுவை எடுத்துக்கொள்ளாதீர்கள். முடிந்தால் இன்று சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள் அல்லது அமைதியான இசையை கேளுங்கள். கணவர் அல்லது மாமனார் மாமியாரோட விவாதம் செய்யவே வேண்டாம். ஏன்னா அவங்க இன்னைக்கு நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. விஷயம் பெருசாகி விடலாம். மொத்தத்துல டிசம்பர் ஆறு ஒரு அமைதியான நாள். ஓடி ஆடி வேலை செய்யாதீர்கள். தியானம் செய்து அமைதியை காக்கவும். நாள் மூன்று, டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, ஞாயிற்றுக்கிழமை. இப்பொழுது நாம் இந்த கணிப்பின் மிக முக்கியமான நாளுக்கு வருகிறோம். ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இன்றைய நாள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பகல் பொழுது மிகவும் கனமானது, ஆனால் இரவு நிம்மதி அளிக்கக்கூடியது. இன்றைய மிகப்பெரிய செய்தி செவ்வாயின் பெயர்ச்சி, மாஸ் டிரான்சிட். கடக லக்னத்துக்கு யோககாரகரான செவ்வாய் இன்றைக்கு ராசி மாறி தனுசு ராசிக்கு செல்கிறார். உங்கள் ஆறாம் வீட்டுக்கு. செவ்வாய் ஆறாம் வீட்டுக்கு வருவது ஒரு இருபக்கமும் கூர்மையான கத்தி போன்றது. நல்ல செய்தி என்னவென்றா, எதிரிகள் மற்றும் போட்டிகள் அழியும். ஆனா கெட்ட செய்தி என்னவென்றால், ஆறாம் வீடு நோய்க்கானது மற்றும் செவ்வாய் நெருப்பு கிரகம். வரும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள், அதிக காய்ச்சல் அல்லது சிறு காயங்கள் ஏற்படும் பயம் இருக்கும். பகல் நேரத்துல சந்திரன் இன்னும் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. சந்திரன் பலவீனமாக இருக்கிறாரு. செவ்வாய் ஆக்ரோஷமாக இருக்கிறாரு. இதன் விளைவு விரக்தி, ஃப்ரஸ்ட்ரேஷன். இன்னும் நீங்கள் எரிச்சல் அடையலாம். கோபம் மூக்கின் நுனியில் இருக்கும். வீட்டிலோ வெளியிலோ யாருடனும் மோத முயற்சிக்காதீர்கள். இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பலன்கள். எனது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு இந்த நாள் சிறப்பு எச்சரிக்கையை கூறுகிறது. குறிப்பாக சமையலறையில். செவ்வாய் நெருப்பு மற்றும் கூர்மையான பொருட்களுக்கு காரகர். இன்னும் அவர் உங்க ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டாரு. நீங்கள் சமையலறையில் வேலை செய்யும் பொழுது, கத்தியை பயன்படுத்தும் பொழுது அல்லது கேஸ் பற்ற வைக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருங்கள். இன்று சுட்டுக்கொள்ளவோ அல்லது வெட்டி கொள்ளவோ வாய்ப்புள்ளது. இது தவிர ஆறாம் வீடு வேலைக்காரர்களையும் குறிக்கும். இன்னைக்கு வேலைக்காரி அல்லது உதவியாளருடன் சண்டை வரலாம். அவர்கள் மீது கோவப்படாதீர்கள். இல்லைன்னா அவங்க வேலையை விட்டு செல்லக்கூடும். புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். எனவே குழந்தைகளின் படிப்பு நன்றாக இருக்கும். ஆனால் அவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியும் கூட. நாள் முழுவதும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஆனால் மாலையிலே நீங்கள் விநாயகரை வழிபடும் போதுதான் வீட்டின் சூழல் அமைதியாகும். ஆனால் நண்பர்களே, ஒவ்வொரு இருண்ட இரவுக்கும் பிறகு ஒரு விடியல் உண்டு. இரவு சரியாக பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்துக்கு சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் லக்னத்திற்கு, அதாவது முதல் வீட்டுக்கு வருவாரு. தனது சொந்த ராசியான கடகத்திற்கு. இரவு பத்து முப்பது மணி அடித்ததும் திடீரென்று உங்கள் தலையிலிருந்து ஒரு பாரம் இறங்கியது போல் உணர்வீர்கள். மனம் அமைதியாகும். குழப்பம் தீரும். நீங்கள் மீண்டும் உங்கள் பழைய நிலைக்கு ஃபார்ம் திரும்புவீர்கள். அதாவது டிசம்பர் ஏழாம் தேதி இரவு முதல் உங்கள் சுப நேரம் மீண்டும் தொடங்குகிறது. சுருக்கம், சமரி. நண்பர்களே, இதுதான் வரவிருக்கும் மூன்று நாட்களின் முழுமையான கணக்கு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். டிசம்பர் ஐந்து கர்மாவின் நாள், டே ஆஃப் ஆக்ஷன். இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, இன்று கொண்டாடும் நாள். டிசம்பர் ஆறாம் தேதி திட்டமிடும் நாள். அமைதியாக இருங்கள், செலவுகளை தவிருங்கள். டிசம்பர் ஏழாம் தேதி எச்சரிக்கை நாள். ஆரோக்கியம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இரவு பத்து மணி முப்பது நிமிடத்துக்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். பரிகாரங்கள், ரெமெடிஸ்.
இந்த சவால்களை சமாளிக்க நான் உங்களுக்கு சில மிகவும் பயனுள்ள ஆனால் எளிமையான பரிகாரங்களை சொல்கிறேன். முதல் விநாயகர் பரிகாரம் டிசம்பர் ஏழாம் தேதி. ஏழாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி மற்றும் செவ்வாயின் ராசி மாற்றமும் இருப்பதால் மாலை நேரத்தில் விநாயகப் பெருமானுக்கு இருபத்தி ஒன்று அருகம்புல் மற்றும் வெல்லம் நைவேத்தியம் செய்யுங்கள். வெல்லம் செவ்வாயின் சின்னம். இதனால் ஆரோக்கியம் வந்தா நன்னா இருக்கும். சமையலறையில விபத்துக்கள் நடக்காது. இரண்டு, சிவன் பரிகாரம் மன அமைதிக்காக. கடக லக்னத்தின் அதிபதியான சந்திரன் சிவபெருமானின் தலையில் வீற்றிருக்கிறார். ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது காலையில் சிவலிங்கத்திற்கு பச்சை பால் மற்றும் தண்ணீர் அர்ப்பணித்து ஓம் நம சிவாய் மந்திரத்தை ஜபிக்கவும். குறிப்பாக வீட்டில் இருக்கும் எனது சகோதரிகள் இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்கள். மன அழுத்தம் விலகும். மூன்று, த்விபுஷ்காக யோக பரிகாரம் டிசம்பர் ஆறுக்காக காலை ஏழு முதல் ஒன்பது மணிக்குள் ஏதேனும் நல்ல முதலீடு செய்யுங்கள் அல்லது துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். நன்மையை இரட்டிப்பாக்குங்கள். நண்பர்களே, கிரகங்கள் நமக்கு வானிலையைத்தான் சொல்கின்றன. மழை பெய்தால் நாம் வீட்டை விட்டு வெளியேறாமல் இருப்பதில்லை, வெறுமனே குடையை எடுத்துக்கொள்கிறோம். அதே போல ஆறாம் மற்றும் ஏழாம் தேதிகளின் கணிப்பை கேட்டு பயப்பட வேண்டாம். எச்சரிக்கை என்ற குடையை விரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கடக லக்னக்காரர்கள், உங்களுக்குள்ள சகிப்புத்தன்மை அதிகம். இந்த காலத்தையும் நீங்கள் சிரித்துக்கொண்டே கடந்து விடுவீர்கள். இந்த விரிவான ஜோதிட ஆய்வு உங்கள் வரவிருக்கும் நாட்களை திட்டமிட உதவும் என்று நம்புகிறேன். எங்களின் இந்த முயற்சி, இந்த ஆழமான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை மறக்காமல் லைக் செய்யுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் கணேஷ் அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த வீடியோவை பகிருங்கள். விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கம். ஹரஹர மகாதேவ்.